அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறவே குர்ஆன் ஓதத் தெரியாத நபர்களுக்கான குர்ஆனிய பாடம் தொடர்ந்து நமது சேனலில் நடத்தப்பட்டு இந்த பாடங்களின் மூலமாக அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையின் காரணமாக ஏறத்தாழ நாற்பதற்கும் மேற்பட்ட நபர்கள், பெரியவர்கள், பெண்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் என குர்ஆனை தொடங்கியுள்ளார்கள். அல்ஹம்துலில்லா. இந்த பாடங்களில் நடத்த தவறிய ஒரு பாடத்தை தான் இன்றைய தினத்திலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஐம்பத்தி ஏழாவது பக்கத்தில் நாம் பார்க்கக்கூடிய பாடம் என்னவென்று சொன்னால், வக்ஃபு செய்யும் போது, வக்ஃபு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நாம் விளங்கியிருக்கின்றோம். அதாவது நிப்பாட்டக்கூடிய எழு இடம். வக்ஃபு அப்படின்னு சொன்னால் நிப்பாட்டக்கூடிய இடம். குர்ஆனை ஓதிக்கொண்டே வருகிறோம். அப்படி ஓதும்போது ஒரு இடத்துல நமக்கு மூச்சு பிடிக்க முடியாமல் நிப்பாட்டுறோம், அல்லது ஒரு இடத்துல நிப்பாட்டுறதுக்கான சில அடையாளங்கள் இருக்கிறது, அல்லது ஒரு ஆயத்தினுடைய முடிவாக இருக்கிறது அப்படின்னா நாம் நிப்பாட்டுறோம் இல்லையா? இப்படி எப்படி நிப்பாட்டினாலும் அதற்கு வக்ஃபு என்று என்ன செய்யப்படும், சொல்லப்படும். நாம் சென்ற பாடங்களில் கூட அந்த வக்ஃபு சம்பந்தமான நூனே குத்துனி அதையெல்லாம் நாம் என்ன செய்திருந்தோம், படித்திருந்தோம். இப்போ வக்ஃபு செய்யும்போது குண்டு தே ஹாவாக மாறிவிடும். ஆனால் நீட்டு தே இவ்வாறு மாறாது, அதை தேயாகவே உச்சரிக்க வேண்டும். தோஜபருக்கு பிறகு அலிஃப் வந்தால் அதை ஒரு ஜபராக பாவித்து உச்சரிப்பில் கொண்டு வரப்படும். அலிஃபுக்கு முன்னால் ஒரு ஜபர் இருப்பின் அதை அப்படியே வைத்து வக்ஃபு செய்ய வேண்டும். தோய் ஜேருக்கு பின்னால் உச்சரிப்பில் வராத ஏ இருப்பின் அது அலிஃபாக மாறிவிடும். இவ்வாறு உதாரணங்கள் கீழ் அதன் உச்சரிப்பு சிறிய எழுத்தில் தரப்பட்டுள்ளது. சரி, இது ஒரு தமிழில் ஒரு சில பாயிண்ட் வந்து இங்கே சொல்கிறாங்க. அந்த பாயிண்ட்டு கீழே நான் உதாரணம் சொல்லும்போது உங்களுக்கு மென்ஷன் பண்ணி இன்ஷா அல்லாஹ் நான் அதை விளக்கி சொல்லி காமிக்கிறேன். இப்போ இங்கே ஒரு நாலு விஷயங்களை இங்கே கொடுத்துருக்குறாங்க. இந்த நான்கு விஷயங்கள் தான் வக்ஃபுக்கு உரிய விஷயங்கள், அதாவது நாம் நிப்பாட்டுவதற்கான விஷயங்களாக இருக்கிறது.
இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நான்கு விஷயங்கள். சரிங்களா? இந்த நான்கு விஷயங்கள் என்ன அப்படின்னா, வக்ஃபு, அதாவது இந்த ஒரு முட்டை மாதிரி இருக்கக்கூடியது வந்து எப்போ வரும் அப்படின்னா ஆயத்தின் முடிவை காட்டும் அடையாளம். இப்போ நீங்கள் வந்து குர்ஆன் ஓத ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு ரவுண்டு, இப்படி ஒரு ரவுண்டு போட்டு அதில் ஆயத்துன்னு சொன்னால் ஒன்றாவது ஆயத்துனா ஆயத்து ஒன்று, ரெண்டாவது ஆயத்துனா ஆயத்து ரெண்டு, மூணாவது ஆயத்துனா ஆயத்து மூணுன்னு சொல்லி அதனுடைய அடையாளமாக இந்த வெறுமனே ஒரு ரவுண்டு இங்கே என்ன செஞ்சுருக்கிறாங்க, போடப்பட்டிருக்கு. அப்போ இந்த ரவுண்டில் சில நேரங்களில் நம்பர் இல்லைனாலும் இது ஆயத்தின் முடிவு அப்படிங்கிறத நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டும். சரிங்களா? அடுத்து ஒரு மீம் ஒன்று இங்கே கொடுத்துருக்குறாங்க இல்லையா? இதெல்லாமே இந்த ஆயத்தினுடைய இறுதியில் வரக்கூடிய வார்த்தைகள் அல்லது நடுவில் வரக்கூடிய ஒரு வார்த்தைகள், ஒரு எழுத்து. இந்த எழுத்துகளுக்கு ஜேர் ஜபர் என்பது இருக்காது அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். கீழே உதாரணம் வரும்போது தெரியும். இந்த மீம் இந்த மீமு வந்து ஒரு வசனத்தினுடைய நடுவில் வருது அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து வக்ஃபு லாசிமினுடைய அடையாளம். அதாவது லாசிம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நிப்பாட்டியே தீர வேண்டும், கட்டாயமாக நிப்பாட்டியே தீரணும். இந்த இடத்துல நாம் நிப்பாட்டாமல் இல்லை எனக்கு மூச்சு பிடிச்சி ஓத முடியும், நான் மூச்சு பிடிச்சி ஓதுறேன் அப்படின்னு சொல்லி யாரும் ஓதிட முடியாது. இந்த இடத்துல மீம் வரக்கூடிய இடங்களில் கண்டிப்பான முறையில் நிப்பாட்டி ஆக வேண்டும். சரிங்களா? அடுத்து ஜீம். இந்த ஜீமை பொறுத்த மட்டும் இங்கே வக்ஃபு ஜாயிஸின் அடையாளம். வக்ஃபு ஜாயிஸின் அடையாளம். ஜாயிஸ்ன்னு சொன்னால் நீங்கள் நிப்பாட்டியும் ஓதலாம், நிப்பாட்டாமலும் ஓதலாம். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் அந்த இடத்துல நிப்பாட்டுங்க, நீங்கள் விரும்பலை அப்படின்னா அந்த இடத்துல நிப்பாட்டாமல் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஜீமுக்கு மேலே சில நேரங்களில் ஒரு சாது வரும் அல்லது சாது லாம் வரும். அப்படி சாது லாம் வந்தால் அந்த இடத்துல நிப்பாட்டணும். அந்த சாது லாமுக்கான அடையாளம், அந்த சாது லாமினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிப்பாட்டியிருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதனால் அந்த இடத்துல என்ன செய்யணும், நிப்பாட்ட வேண்டும். சரிங்களா? அடுத்து தோய், இப்படி ஒரு தோய் வரும். இந்த தோய் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா இது வக்ஃபு முத்தலக்கின் அடையாளம். பொதுவாகவே தோய் வந்தால் நிப்பாட்டிடணும். லாசிம் அப்படின்னா கட்டாயம் நிப்பாட்டியே தீரணும். ஜாயிஸ் அப்படின்னா நிப்பாட்டவும் செய்யலாம், விரும்பினால் நிப்பாட்டாமலும் ஓதலாம். வக்ஃபு முத்தலக்கு பொதுவாக நிப்பாட்டணும். பொதுவாக நிப்பாட்டணும்னா என்ன அர்த்தங்க? அது ஜாயிஸாகவும் இருக்கலாம், லாசிமாகவும் இருக்கலாம். பொதுவாக நீங்கள் என்ன செஞ்சுக்கிறது, நிப்பாட்டி கொள்வது நல்லது.
இப்போ எந்தெந்த எழுத்து எப்படி வந்தால் எப்படி நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்கு கீழே உதாரணம் கொடுக்க போகிறாங்க. அந்த உதாரணங்களை நீங்கள் ரொம்ப கவனத்தில் எடுக்கணும். பொதுவாகவே குர்ஆன் தொடங்குகிற கொஞ்ச காலங்கள் வந்து நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, அந்த நிப்பாட்டக்கூடிய இடங்கள்லாம் நிப்பாட்டாமலேயே எஸ்ஆர்எல் குர்ஆனில் ஓதுனா மாதிரி கடைசியில் என்ன ஹரக்கத்து இருக்குதோ அந்த ஹரக்கத்தை அப்படியே நாம் ஓதிட்டு போயிடுவோம். ஆனால் அப்படி என்ன செய்யக்கூடாதுன்னா ஓதக்கூடாது. நிப்பாட்டுறதுக்கான அடையாளங்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்த இடங்களில் கண்டிப்பான முறையில் நிப்பாட்டணும். நிப்பாட்டி ஓதுறது அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யுங்க, கவனத்தில் கொள்ளுங்க. இப்போ சில விளக்கம் உதாரணங்களோடு உங்களுக்கு புரியும் பாருங்கள். இப்போ நல்லா நீங்கள் கவனித்து கொள்ளணும். ஒரு சரி, அதாவது கடைசி எழுத்து வெறுமனே ஜேர் உள்ள எழுத்தாக இருக்குது, அல்லது வெறுமனே ஜபர் உள்ள எழுத்தாக இருக்கிறது, அல்லது கடைசி எழுத்து தோய் ஜேர் பெற்ற எழுத்தாக இருக்கிறது, அல்லது கடா ஜேர் பெற்ற எழுத்தாக இருக்கிறது, அல்லது உல்டா பேஷ் பெற்ற எழுத்தாக இருக்கிறது, அல்லது தோய் பேஷ் பெற்ற எழுத்தாக இருக்கிறது. சரிங்களா? இப்படியெல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் அங்கே கடைசி எழுத்தாக அந்த கடைசி எழுத்துக்கு சுக்குன் வைத்து நிப்பாட்டணும். இப்போ பாருங்கள், கவனிங்க. இப்போ நீங்கள் குர்ஆன் ஓதுறீங்க. அப்படி குர்ஆன் ஓதும்போது இந்த ரவுண்டு இந்த ரவுண்டு அடையாளம் எதுக்குள்ள அடையாளங்க? ஆயத்தினுடைய முடிவை காட்டக்கூடிய அடையாளம். இப்போ ஆயத்தினுடைய முடிவை காட்டக்கூடிய அடையாளத்தில் இறுதி எழுத்தாக லாம் இருக்குது. இந்த லாமுக்கு ஜேர் இருக்குது. இப்படி ஜேர் இருந்தாலும் சரிங்களா, அதே மாதிரி இதுவும் ஆயத்து முடிவை காட்டக்கூடிய அடையாளம். அதே நேரத்தில் மீமு, மீமுன்னு சொன்னால் என்னங்க, கண்டிப்பாக நிப்பாட்டணும். அப்போ அந்த லாஸ்ட் எழுத்து கேஃபு, அதுக்கு ஜபர் இருக்குது. இப்படி கேஃபில் ஜபர் இருந்தாலும் இங்கே ஆயத்து முடிவை காட்டக்கூடிய அடையாளம் என்ன இருக்குது? கடாசேர் இருக்குது. இப்படி கடாசேர் இருந்தாலும் இங்கேயும் ஆயத்தை முடிவை காட்டக்கூடிய இடம். அப்போ இங்கே ஆயத்தை முடிவை காட்டக்கூடிய இடத்துல கடைசி எழுத்து என்ன இருக்குது? பா இருக்குது. அந்த பாவுக்கு தோய் சேர் இருக்குது. இப்படி தோய் சேர் இருந்தாலும் இங்கே தோய் இருக்குது. வக்ஃபு முத்தலக்கு பொதுவாக நிப்பாட்டக்கூடிய தோய் இருக்குது இல்லையா? இதை தோய்க்கு பக்கத்தில் இருக்கிற எழுத்து என்ன? லாஸ்ட் எழுத்து என்ன? ஹா. ஹாவுக்கு என்ன இருக்குது? உல்டா பேஷ் இருக்குது. இப்படி உல்டா பேஷாக இருந்தாலும் உல்டா பேஷாக இருந்தாலும் அதே மாதிரி பாருங்கள். அதே மாதிரி இது ஆயத்து முடிவை காட்டக்கூடிய அடையாளம். இதில் கடைசி இடத்துல என்ன இருக்குது? தோய் பேஷ் இருக்குது. இப்படி தோய் பேஷாக இருந்தாலும் இருந்தாலும் இப்படி இருக்கக்கூடிய இந்த இடங்களில் ஃபுல்லாகவே நாம் சுக்கூன் வைத்து அந்த இடத்தை நாம் நிப்பாட்ட வேண்டும். கடைசியில் ஜேர் வருதுன்னா சுக்கூன் வச்சிடணும், கடைசியில் ஜபர் வருதுனாலும் சுக்கூன் வச்சிடணும். பாருங்கள், ஜேர் வந்திருக்கு, சுக்கூன் வச்சு நிப்பாட்டியிருக்காங்க. ஜபர் வந்திருக்கு, சுக்கூன் வச்சு நிப்பாட்டியிருக்காங்க. கடா ஜேர் வந்திருக்கு, சுக்குன் வச்சு நிப்பாட்டியிருக்காங்க. தோய் பேஷ் வந்திருக்கு, சுக்குன் வச்சு நிப்பாட்டியிருக்காங்க. உல்டா பேஷ் வந்திருக்கு, சுக்குன் வச்சு நிப்பாட்டியிருக்கிறார்கள் இல்லையா? அது மாதிரி பாருங்கள், தோய் பேஷ் வந்திருக்கு, சுக்குன் வச்சு நிப்பாட்டியிருக்காங்க. தோய் பேஷ் வந்திருக்கு, சுக்குன் வச்சு நிப்பாட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஜபர் வந்திருக்கு, சுக்குன் வச்சு நிப்பாட்டியிருக்காங்க. ஜபர் வந்திருக்கு, சுக்குன் வச்சு, ஜபர் வந்திருக்கு, சுக்குன் வச்சு, தோய் பேஷ் வந்திருக்கு, சுக்குன் வச்சு நிப்பாட்டியிருக்கிறார்கள். சரிங்களா? இதை இப்போ கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ சொல்லி கொடுத்த இந்த விஷயங்கள் என்னென்ன ஹரக்கத்துகள் இறுதி எழுத்தாக வந்ததுன்னு சொன்னால், இறுதி ஹரக்கத்தாக வந்தால் சுக்குன் வைக்கணும்னு சொன்னால் கடைசியில் அப்படி எண்ணி பாருங்கண்ணே. ஜேரு, ஜபரு, கடா சேரு, தோய் சே தோய் சேரு, அது மாதிரி உல்டா பேஷு, தோய் பேஷு, இந்த ஆறு எழுத்துக்கு இந்த ஆறு ஹரக்கத்துகள் கடைசி எழுத்துக்கு வந்ததுன்னு சொன்னால் அப்போ சுக்குன் வச்சு நாம் நிப்பாட்டணும். சரிங்களா? இது ஒரு சட்டம். இதுக்கு அடுத்து ஒரு சட்டம் வரும், அதே சொல்லி காமிக்கிறேன். இப்போ நீங்கள் குர்ஆன் ஓதும்போது ருசுலின்னு ஆயத்து முடிவில் இருக்குன்னா ருசுலினே ஓதக்கூடாது. என்னென்னு ஓதணும்? ருசுல். என்னென்னு ஓதணும்? ருசுல். சரிங்களா? அது மாதிரி வாலிததிக்க அப்படின்னு இருக்குன்னு சொன்னால் வாலிததிக்க அப்படின்னு ஓதிடக்கூடாது. வாலிததிக், வாலிததிக் அந்த கேஃபுக்கு சுக்குன்னு வச்சு நிப்பாட்டணும். அதே மாதிரி கைரிஹி அப்படின்னு இருக்குது, என்னென்னு ஓதக்கூடாது? கைரிஹி அப்படின்னு ஓதிடக்கூடாது. என்னென்னு ஓதணும்? கைரி, கைரி. ஆயத்தினுடைய முடிவில் லஹபின் இருக்குது. எது எந்த சூறால வருது? தப்பத் யத அபி லஹபின் வ தப் மா அக்னான்ஹு மாலுஹு மா, அதில் வந்து இந்த லஹபுன்னு வருது இல்லையா? அப்போ லஹபின் அப்படின்னு இருந்தாலும் சுக்குன்னு வச்சு லஹபுன்னு நிப்பாட்டிடணும். தல்வஹூ அப்படின்னு இருக்குது, அப்போ அங்கே தல்வஹூ அப்படின்னு ஓதக்கூடாது, தல்வஹ் அப்படின்னு நிப்பாட்டணும். என்ன நிப்பாட்டணும்? தல்வஹ். அது மாதிரி ஹாஃபிதுன் அப்படின்னு இருக்குன்னு சொன்னால் ஹாஃபில், ஹுவ அப்படின்னு இருக்குன்னு சொன்னால் ஹூ அப்படின்னு நிப்பாட்டணும். ஃப ந சிய அப்படின்னு இருக்குது ஆயத்து முடிவு, அப்போ ஃப ந சி அப்படின்னு ஓதணும். சாதிகீன அப்படின்னு இருக்குது, அப்போ சாதிகீன் அப்படின்னு ஓதணும். அலீமுன் அப்படின்னு இருக்குது, அப்போ என்னென்னு ஓதுவீங்க? அலீம் அப்படின்னு ஓதணும். சரிங்களா? அது மாதிரி பாருங்கள், ஃபீஹி அப்படின்னு இருக்குது. இங்கே என்ன இருக்குது? வக்ஃபினுடைய அடையாளமான தோ இருக்குது. அப்போ ஃபீஹ் அப்படின்னு ஓதணும். ஷை இன் அப்படின்னு இருக்குது. இப்போ ஷை இன் அப்படின்னு இருக்குது. இந்த இடத்துல என்னென்னு ஓதுவீங்க? ஷை கொஞ்சம் நீட்டி நிப்பாட்டணும், கொஞ்சம் நீட்டி நிப்பாட்டணும். எப்போ அப்படின்னு சொன்னால் ஒரு ஜேர் உள்ள எழுத்துக்கு, தொய் சேர் உள்ள எழுத்துக்கு முன்னாடி யா வந்ததுன்னு சொன்னால், யா சுக்குன் வைத்து வந்திருந்துன்னு சொன்னால் அப்போ என்ன செய்வீங்க? ஷை அப்படின்னு நிப்பாட்டணும். சரியா? அது மாதிரி யுன் ஃபி கூன அப்படின்னு இருக்குது. எப்படி நிப்பாட்டுவீங்க? யுன் ஃபி கூன்னு. சரிங்களா? அடுத்து தஅலமூன எப்படி ஓதணும்? தஅலமூன். நிப்பாட்டும் போது கொஞ்சம் அப்படியே நீட்டி நிப்பாட்டணும். சரிங்களா? ஷகூரின் இருக்குது. எப்படி ஓதுவீங்க? ஷகூர். சரிங்களா? வாங்க அடுத்து பாருங்கள். உமூரு இருக்குது. எப்படி ஓதுவீங்க? உமூரு. அல்பாபின் இருக்குது. என்ன ஓதுவீங்க? அல்பாப். சரிங்களா? லலாலின் அப்படின்னு இருக்குது. லலால். ஜௌஜானி அப்படின்னு இருக்குது. எப்படி ஓதுவீங்க? ஜௌஜான். ஷுஹதா உ அப்படின்னு இருக்குது. எப்படி ஓதுவோம்? ஷுஹதா. சரிங்களா? இந்த மாதிரி நிப்பாட்டி ஓதணும். இப்போ ஒரு புதிய விஷயத்தை இந்த சட்டத்தில் நம்ம விளங்க போகிறோம். சரிங்களா? இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், தோய் ஜேரோ தோய் பேஷும் இருந்துன்னா சுக்குன்னு வச்சு நிப்பாட்டிடுவோம். ஆனால் ஒரு இடத்துல என்ன செய்யுதுங்க, தோய் ஜபர் வருது. தோய் ஜபர் வந்து அந்த தோய் ஜபருக்கு பக்கத்தில் ஒரு அலிஃப் வருதுன்னு சொன்னால் அப்போ எப்படி நிப்பாட்டுவோம் அப்படின்னா, இந்த தோய் ஜபரை ஒரு ஜபராக மாற்றி நாம் நிப்பாட்டுவோம். சரிங்களா? அதே போன்று தோய் ஜபர் வருது. ஆனால் எப்படி வருது தோய் ஜபரு அப்படின்னு சொன்னால், ஷத்துக்கு மேலே தோய் ஜபர் வருது. அப்படி ஷத்துக்கு மேலே தோய் ஜபர் வந்தாலும் அந்த தோய் ஜபரை ஒரு ஜபராக மாற்றி நாம் நிப்பாட்டுவோம். தோய் ஜபர் வருது, ஆனால் எப்படி வருது? தோய் ஜபருக்கு பக்கத்தில் அலிஃப் வந்தால் தோய் ஜபரை ஒரு ஜபராக மாற்றி நிப்பாட்டணும். அதே நேரத்தில் தோய் ஜபர் வருது, ஆனால் தோய் ஜபர் எப்படி வருது? ஷத்துக்கு மேலே வருது. அப்படி வந்தாலும் ஒரு ஜபராக மாற்றி நிப்பாட்டணும். இப்போ நிப்பாட்டும் போது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு சட்டமாக நான் அதில் உங்களுக்கு அப்படியே விளக்கிடுறேன். சரிங்களா? பாருங்கள், இபாதிஹில் உலமா உ அப்படின்னு இருக்குது. எப்படி ஓதுவோம்? இபாதிஹில் உலமா எப்படின்னு ஓதுவோம்? உலமா அப்படின்னு ஓதணும். இப்போ பாருங்க, இப்போ ரகீபன் அப்படின்னு இருக்குது. இப்போ இங்கே வந்து பாவுக்கு சுக்குன் வைக்கணுமான்னு கேட்டால் சுக்குன் வைக்கக்கூடாது. ஏன்னா அங்கே ரெண்டு சபர் இருக்குது. நிப்பாட்டுறா இருந்தால் ஒரு ஹரக்கத்தை தான் நம்ம நீக்க முடியும், ரெண்டு ஹரக்கத்தை என்ன செஞ்சிட முடியாது, நீக்கிட முடியாது. அதனால் ஒரு ஹரக்கத்தை நம்ம நீக்கிறோம். ஹரக்கத்துன்னு சொன்னால் அந்த குறியீடு, ஒரு குறியீடை நீக்கிறோம். அப்போ ஒரு குறியீடு இருக்கும். அப்போ அந்த ஒரு குறியீடு இருக்கிறனால அந்த ஒரு குறியீடை அப்படியே வச்சு படிச்சிட வேண்டியதுதான். எப்படி ரகீபன் அப்படின்னு இருந்தால் ரகீப அப்படின்னு. அதே மாதிரி பாருங்கள், லோஹன் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இப்போ இது வந்து யா கிடையாது, இது எழுத்து வடிவில் யா, ஆனால் உச்சரிப்பு வடிவில் அலிஃபாக இருக்கும். சரிங்களா? அப்போ லோஹா அப்படின்னு நிப்பாட்டுறோம். அது மாதிரி பாருங்கள், முசல்லன் அப்படின்னு இருக்குது. ஆனால் எப்படி நிப்பாட்டுவோம்? முசல்ல. சரிங்களா? அதே மாதிரி ஒரு எழுத்து வந்து வருது, அந்த எழுத்தில் கடா ஜபர் இருக்குது. நம்ம எதை படிச்சிருந்தோம்? மேலே கடா ஜேரை படிச்சிருந்தோம், உல்டா பேஷை படிச்சிருந்தோம். இப்போ கடா ஜபரை பற்றி சொல்கிறாங்க. கடா ஜபர் வந்தால் அப்படி கடா ஜபராகத்தான் நிப்பாட்டணுமே தவிர அந்த கடா ஜபருக்கு பதிலாக சுக்குன் என்ன செஞ்சிடக்கூடாது, வச்சிடக்கூடாது. அபா அப்படின்னு இருக்குன்னா அபா அப்படின்னு தான் என்ன செய்யணுங்க, படிக்கணும். இப்போ இந்த தாவை பற்றி, குண்டு தாவை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த குண்டு தாவை பற்றி மேலே நம்ம அந்த பேஜில் படிக்கும்போது கூட படிச்சிருந்தோம். ஒரு நிப்பாட்டக்கூடிய இடத்துல தோய் ஜபர் வந்து அல்லது தோய் பேஷ் வந்து ஒரு குண்டுத்தா வருதுன்னு வச்சுக்குவோம். அந்த குண்டுத்தாவை நிப்பாட்டும் போது தாவுடைய உச்சரிப்பில் நிப்பாட்டாமல் ஹாவுடைய உச்சரிப்பில் நிப்பாட்டுவோம். ஹா, இந்த கீழே இருக்க பாருங்கள் ஹா, இந்த ஹா உச்சரிப்பில் நிப்பாட்டுவோம். ஏன் ஹா உச்சரிப்பில் நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த தா அப்படிங்கிறது அசலான ஒரு வடிவம் இல்லை. இந்த தானுங்கிறது என்ன வடிவம் இல்லை, அதனுடைய நேச்சுரல் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இந்த தாவுக்கு கிடையாது. இந்த தாவினுடைய ஸ்ட்ரக்சர் வந்து இதனுடைய ஜெராக்ஸாக இருக்குது. அப்போ ஒரு காப்பி எடுக்கப்பட்டதை வந்து அப்படியே நிப்பாட்ட முடியாது, அதனுடைய அசலை கவனிச்சா நிப்பாட்டணும். அப்படிங்கிறதுக்காக இங்கே ஹாவுடைய எழுத்தை கொண்டு இங்கே என்ன செய்யணும், நாம் நிப்பாட்டணும். ஆனால் அதே நேரத்தில் இந்த சாதாரண ஒரிஜினல் தா வந்து வருதுன்னு சொன்னால் அப்போ அந்த தாவை ஹாவாக மாற்றுவோமான்னு கேட்டால் மாற்ற மாட்டோம். சரிங்களா? பாருங்கள், அப குவ்வா, குவ்வத்தன் அப்படின்னு படிக்கக்கூடாது. இப்போ இங்கே ரெண்டையுமே தூக்கிடணும். தோய் ஜபரையும் தூக்கிடுறோம், இந்த புள்ளியும் தூக்கிடுறோம், ஹாவாக மாற்றிடுறோம். ஏன்னா இதுவே ஒரிஜினல் இல்லை அப்படிங்கும்போது இதை நம்பி வந்து இந்த தோய் ஜபரை நம்ம எப்படி வச்சுக்க முடியும்? வச்சுக்க முடியாது. இந்த தா வந்து ஒரிஜினாலிட்டியாக இருந்தால் இங்கே நம்ம இதில் ஒன்று தான் நீக்க முடியும். இப்போ இதுவே ஒரிஜினாலிட்டி இல்லை, இதையே நம்ம மாற்ற போகிறோம் அப்படிங்கும்போது இதை நம்பி வந்த இந்த ஹரக்கத்தை நாம் வச்சுருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் அந்த ஹரக்கத்தையும் நாம் என்ன செஞ்சிருவோம், நீக்கிடுவோம். எப்படி படிப்போம்? குவ்வா அப்படின்னு படிப்போம். சரிங்களா? சம நீய சம நீய சம நீய.
குவ்விரத், தன்ஹர். சரிங்களா? பாருங்கள், அது மாதிரி வெறுமனே ஒரு சத்து வந்து ஜபர் வந்து அதுக்கு பின்னாடி அலிஃப் வந்தாலும் அங்கேயும் சுக்குன் வைக்காமல் நாம் நிப்பாட்டணும். பாருங்கள், ஃபஹத்திஸ், ஜிக்ரி. சரிங்களா? ஜக்கரியா, கவாரீரா. இந்த ஜபருக்கு பின்னாடி அலிஃப் வர்றதை ஃபுல்லாகவே அப்படியே நிப்பாட்டிட வேண்டியதான். தஹ்தது, பர்குன், முல்க், லஹூன், லஹூன் நிப்பாட்டக்கூடாது, லஹூ, ஷஅனின், ஷஅனு. சரியா? இந்த ஐம்பத்தி எட்டாவது பக்கம் நடத்தப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பாடங்களை பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான வளன்களையும் நலன்களையும் நம்ம யாவருக்கும் சிறப்பான முறையில் தந்தருள் புரிவானாக. குர்ஆனை சரளமாக ஓதக்கூடிய நற்பயனையும் நற்பாக்கியத்தையும் நமது வாழ்க்கையில் அல்லாஹ் நிரப்பமாக தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.